ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
இந்த பதிவு நம்ம அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவுங்க. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் அதிதீத கண் திருஷ்டி இருந்ததுன்னா அந்த கண் திருஷ்டியை நாம் எந்த முறையில் தெரிஞ்சுக்கலாம், அதாவது அந்த அதிதீத கண் திருஷ்டியை காட்டி கொடுக்கக்கூடிய 5 அறிகுறிகள் குறித்தும், அதிதீத கண் திருஷ்டி அதிகப்படியான கண் திருஷ்டியை நீக்கிறதுக்கு நாம் எந்த மாதிரியான பரிகாரங்கள்லாம் நம்ம வீட்டில் எளிமையாக கடைபிடிக்கலாம், அதாவது வீட்டிலேயே மிகப்பெரிய ரொம்ப செலவு பண்ணி பரிகாரம் பண்ணாமல் வீட்டில் இருக்கக்கூடிய பொருள்களை வச்சு நமக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டியிலிருந்து நம்ம விடுதலை எப்படி பெற முடியும் அப்படின்றத குறித்த தகவல் சொல்லியிருக்கேங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, அப்பதாங்க முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறேங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறேங்க. நன்றாக இருந்த வாழ்க்கையில திடீர்னு கஷ்டம் வர்றதுக்கு காரணம் அதிகப்படியான கண் திருஷ்டி. சுறுசுறுப்பா இருந்தவர் சோர்வடைவதற்கு காரணமும் கண் திருஷ்டி தான். நாம கடைபிடிக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்திலும் தோல்வியில முடிவதற்கு காரணமும் கண் திருஷ்டி தான். அதிகப்படியான மருத்துவ செலவு, நோய்வாய்ப்படுதலுக்கு காரணமும் அதிகப்படியான கண் திருஷ்டி. இரவு தூக்கம் வரலையா, அதுக்கும் காரணம் கண் திருஷ்டி தான். திடீர்னு ஏதோ ஒரு கெட்ட பழக்கத்துக்கு அடிமையாகி நல்லா இருந்த வாழ்க்கை தடம் புரண்டு போவதற்கு காரணமும் கண் திருஷ்டி தான். ரொம்பவும் அந்யூன்யமா இருந்த கணவன் மனைவிக்குள்ள சண்டை வருது, டைவர்ஸ் வரைக்கும் போற அளவுக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னாலும், அதே மாதிரி ஒற்றுமையோடு இருந்த சொந்த பந்தங்களுக்குள்ள சொத்து பிரச்சனை பிளவு உண்டாகுது அப்படின்னாலும், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு வகையான கண் திருஷ்டி தான். சில பேருக்கு கெட்ட கனவு வரும், இயல்பு வாழ்க்கை பாதிப்புக்கு உள்ளாகி சொர்க்கமான வாழ்க்கையை நரகமான வாழ்க்கைக்கு தள்ளிடும். அந்த அளவுக்கு கூட இந்த கண் திருஷ்டியானது வேலை செய்யும் அப்படின்னு சொல்லப்படுது. இப்படிப்பட்ட அறிகுறிகள் நமக்கு தென்பட்டது அப்படின்னா இதிலிருந்து வெளிப்படுவது எப்படி? இதுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக ரீதியாக நிறைய பரிகாரங்கள் சொல்லப்பட்டிருக்கு. நாம் யோகா கடைபிடிக்கிறது, ரெய்கி பண்ணுறது, இந்த மாதிரியான விஷயங்களை நாம் கற்றுக்கலாம். கோவிலில் அமர்ந்து தியானம் செய்வது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நெகட்டிவ் எனர்ஜியிலிருந்து நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்வதற்கு நமக்கு வழிவகை செய்யும். நம்முடைய ஆறாவை அடிக்கடி நாம் சுத்தம் செய்ய இப்போ சொன்ன இந்த விஷயங்களை நாம் கடைபிடிக்கலாம். இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, இதுக்கெல்லாம் எங்களுக்கு நேரம் இல்லை அப்படின்றவங்களுக்கும் ஒரு எளிமையான ஆன்மீக சார்ந்த பரிகாரங்கள்லாம் சொல்லப்பட்டிருக்குங்க. அதில் சொல்லப்பட்ட 2 எளிமையான பரிகாரங்களை நாம் இங்கே தெரிஞ்சுக்கலாம். முதல் பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை காகிதத்தில் இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த நாளில் வேணும்னாலும் நீங்கள் செஞ்சுக்கலாங்க.
குறிப்பிட்டு நீங்கள் எந்த நாளில் செய்தால் ரொம்ப வந்து சிறப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அமாவாசை வரக்கூடிய நாட்களில் வந்து செய்யலாம். வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையோ இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை என்று இந்த கண் திருஷ்டிக்காக பரிகாரம் செய்வது சிறப்பாக வந்து சொல்லப்படுது. ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா இரவு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு வெள்ளை காகிதம் வந்து எடுத்துக்கிறேங்க. அந்த வெள்ளை காகிதத்தில் ஒரு பச்சை கற்பூரம் 4 கிராம்பு வச்சு அப்படியே வந்து மடிச்சுக்கிறேங்க. அந்த பொட்டலத்தை உங்கள் தலையணைக்கு அடியில் வச்சு நீங்கள் வந்து தூங்கிடுங்க. உங்கள் குலதெய்வத்தை வந்து நினைத்து அப்படியே நீங்கள் வந்து எந்த மாதிரி ப்ரேயர் பண்ணணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா என்னை பிடித்த எதிர்மறை ஆற்றலெல்லாம் விலகிடணும் அப்படின்னு உங்கள் குலதெய்வத்தை நினைத்து பிரார்த்தனை வந்து பண்ணிக்கிறீங்க. அதுக்கப்புறமா நீங்கள் வந்து தூங்கிடுங்க. மறுநாள் காலையில் எழுந்து முதல் வேலையாக அந்த தலையணைக்கு அடியில் இருக்கக்கூடிய அந்த பொட்டலத்தை எடுத்து அப்படியே உங்களுடைய தலையை வலது பக்கம் 3 முறையும் இடது பக்கம் 3 முறையும் ஏற்ற இறக்கமாக 3 முறை, அதாவது தலையிலிருந்து கால் வரைக்கும் ஏற்ற இறக்கமாக 3 முறை நீங்கள் வந்து சுற்றிட்டு ஒரு மண் அகல் விளக்கில் ஒரு சூடம் வைத்து நெருப்பு மூட்டி இந்த பொருளை வந்து பேப்பரோடு அதில் போட்டு நீங்கள் வந்து எரிச்சிட்டா வந்து போதும். உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜி, கண் திருஷ்டி இது அனைத்துமே முழுமையாக நீங்கிடும். இந்த பரிகாரத்தை வந்து அதை நம்ம முன்பே சொன்னது போல் இந்த கிழமையில தான் செய்யணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் வந்து கிடையாது. எப்போ உங்களுக்கு எதிர்மறை ஆற்றலுடைய தாக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து தோணுதோ, எப்போ கண் திருஷ்டினால இந்த விளைவுகள் உங்களுக்கு அதிகரிக்குதோ அப்பெல்லாம் உடனடியாக இந்த பரிகாரத்தை வந்து செய்துக்கலாம். ஏதோ ஒரு விடுதலை கிடைச்சது மாதிரி ஒரு உணர்வு உங்களுக்கு உடனடியாக வந்து தோன்றும். அந்த மாதிரி முடியலை அப்படின்னா ஏதாவது ஒரு ஞாயிற்றுக்கிழமையில வந்து செய்யலாம். மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை என்றும் இந்த பரிகாரத்தை நீங்க வந்து செஞ்சுக்கலாம். உங்களை பிடித்த கெட்டது எல்லாம் உங்க உடம்பிலிருந்து விலகி போனதை உணர்வு பூர்வமா நீங்க வந்து உணர முடியும். மிக மிக எளிமையான பரிகாரம். குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை வந்து சொல்லிட்டு இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்க. நிச்சயமா நல்லது நடக்கும். உங்களை பிடிச்சிருக்கக்கூடிய பீடை, கண் திருஷ்டி, கெட்ட சக்திகள் அனைத்துமே உங்களை விட்டு விலகி போறதையும் உங்க குடும்பத்தாரை விட்டு விலகி போறதையும் நீங்க கண்கூடா வந்து பார்க்க முடியும். இதை வந்து செய்து முடிச்சதுக்கு அப்புறமா கொஞ்ச நாள்லயே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் வெற்றி வந்து கிடைக்கும். நல்ல ஒரு புத்துணர்ச்சி உங்க மனசுல உருவாகிறத நீங்க கண்கூடா வந்து பார்க்க முடியும். அதிகப்படியான கண் திருஷ்டி வந்து நீங்கிறதுக்காக நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது பரிகாரம் இது வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக சக்தி வாய்ந்த பரிகாரமாக வந்து சொல்லப்படுது. நம்முடைய சக்திக்கு உட்பட்ட கண் திருஷ்டியா இருந்தது அப்படின்னா சில எளிய முறைகளை பயன்படுத்தி கண் திருஷ்டியை கழிக்கிறப்போ நமக்கு உண்டான பலன் சுலபமா சீக்கிரமா வந்து கிடைக்கும். சில வீடுகளில் கைக்கு மீறிய கண் திருஷ்டியும் எதிர்மறை ஆற்றலும் சூழ்ந்து இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுக்கிட்ட பெரிய அளவில் சண்டை சச்சரவுகள் வந்துட்டு இருக்கும். அந்த வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்லது எதுவுமே வந்து நடக்காது. வீட்டில் வீண் விரய செலவுகள் அதிகமாக வந்துட்டு இருக்கும். இந்த மாதிரி தொந்தரவுகள் தொடர்கரையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த எளிமையான பரிகாரத்தை ஒரே ஒரு முறை நீங்கள் வந்து செய்து பாருங்க. இந்த பரிகாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பரிகாரத்தையும் நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை இரவு தாங்க வந்து செய்யணும். அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள, அதாவது எந்த ஞாயிற்றுக்கிழமையில தொடங்குறீங்களோ அடுத்து வரக்கூடிய அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்குள்ள இந்த இடைப்பட்ட 7 நாட்களில் உங்கள் வீட்டில் நிறைய நல்லது வந்து நடக்கும். இதை உணர்வு பூர்வமாக உங்களால் வந்து உணர முடியும். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன, பரிகாரத்தை வந்து எப்படி செய்கிறது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு 4 கண்ணாடி பவுல் வந்து தேவை. அதே மாதிரி கல்லுப்பு வந்து கொஞ்சம் வந்து எடுத்துக்கிறோங்க. ஒரு 4 கறித்துண்டுகள் வந்து தேவை. அடிப்பறுக்கக்கூடிய அந்த கறித்துண்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சுலபமாக வந்து கிடைக்கும். அதை வந்து அந்த கறித்துண்டுகளை வாங்கி வச்சுக்கிறோங்க. அந்த 4 கண்ணாடி பவுல் நிரம்ப கல்லுப்பு வந்து கொட்டிட்டு அது மேலே ஒவ்வொரு கறித்துண்டுகளை வந்து வைத்து அதை அப்படியே உங்களுடைய வீட்டோட 4 மூலைகளிலும் நீங்கள் தயார் செய்த இந்த பவுல் வந்து வச்சிடணுங்க. பரிகாரம் வந்து இவ்வளவு தான். ஒரு ஞாயிற்றுக்கிழமை முதல் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது எந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து ஆரம்பிக்கிறீங்களோ அந்த ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இந்த 7 நாட்களும் அந்த 4 மூலையிலும் கல்லுப்பின் மேல் கரித்துண்டு வந்து இருக்கிறப்போ உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியானது விரைவாக வந்து வெளியேறதை உங்களால் வந்து உணர முடியும். 7 நாட்களும் வீட்டோட பூஜை அறையில் விளக்கு வந்து ஏற்றி வைக்கணும். வீட்டில் மணக்க மணக்க சாம்பிராணி தூபம் போட்டு குலதெய்வத்துடைய பெயரை 27 முறை சொல்லி நீங்கள் வந்து பூஜை வந்து செய்யணும். 7 நாட்கள் நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு பெரிய பாத்திரம் நிறைய தண்ணீர் வந்து எடுத்துக்கிறங்க. அந்த கல்லுப்பையும் கறி துண்டையும் அந்த தண்ணீரில் போட்டு வந்து கரைச்சிட்டு அந்த தண்ணீரை கொண்டு போய் மண்பாங்கான இடத்துல நீங்கள் வந்து கொட்டிடணும். இல்லைன்னா உங்கள் வீட்டு ஜிங்க்லோ இல்லைன்னா வாஷ் பேஷன்லேயோ அந்த தண்ணீரை நீங்கள் வந்து கொட்டிடலாங்க. அப்படி இல்லைன்னா உங்களால் கொஞ்சம் நெருப்பு மூட்ட முடியும் அப்படின்னா நெருப்பு மூட்டி அந்த நெருப்பில் இந்த கறித்துண்டையும் உப்பையும் நீங்கள் வந்து கொட்டிடலாம். அதாவது தண்ணீரில் போட்டு கரைக்க முடியலை அப்படின்னா நெருப்பை மூட்டி அந்த நெருப்பில் இதை கொண்டு போட்டுடலாம். இந்த மாதிரி வந்து நம்ம வந்து செய்கிறப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல் எல்லாம் வீட்டை விட்டு வெளியேறிவிடும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை வந்து நம்ம வெளியில விரட்டுறதுக்கு எளிமையான தாந்திரீக பரிகாரங்கள்ல இதுவும் வந்து ஒண்ணுங்க. குலதெய்வத்தை வேண்டி இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. 7 நாட்கள்ல உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் வந்து விலகி கண் திருஷ்டி இவை அனைத்துமே வந்து விலகி வீட்டில் நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வந்திருக்கும். நல்லதே வந்து நடக்குங்க. நாம எதை செய்தாலும் முழு நம்பிக்கையோடும் முழு மனதோடும் செய்தால் நிச்சயமா அதுல எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன் வந்து கிடைக்கும். இதுவரைக்கும் இந்த பதிவில் அதிதீத கண் திருஷ்டி இருந்ததுன்னா என்னென்ன அறிகுறிகள் வந்து இருக்கும், அதை வந்து தீர்க்கிறதுக்கு நாம எந்த மாதிரியான பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்ற தகவல் வந்து சொல்லியிருந்தேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.